வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
பாரத ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நேசிக்கின்ற, வாசிக்கின்ற, சுவாசிக்கின்ற விசுவாசிகளே, எம்ஜிஆர் தரிசனம் நேயர்களே, வணக்கம். நான் அரியலூர் சுகுமாரன்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதன் முதலாக தமிழ்நாடு முதலமைச்சராக பதவியேற்ற போது அவரது அமைச்சரவையில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவர் திரு சி.பொன்னையன் அவர்கள். அதுவரை நட்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த போக்குவரத்து துறையை தனது நிர்வாக திறமையின் காரணமாக லாபத்தில் இயக்கி காட்டியவர் திரு சி.பொன்னையன் அவர்கள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அமைச்சரவை மட்டுமின்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி நான்கு எம்ஜிஆர் அமைச்சரவையில் இவர் அமைச்சராக இருந்திருக்கின்றார். அன்னை ஜானகி எம்ஜிஆர் அமைச்சரவையிலும் இவர் அமைச்சராக இருந்தார். செல்வி ஜெயலலிதா அம்மா அமைச்சரவையிலும் இவர் அமைச்சராக இருந்தார். திரு சி.பொன்னையன் அவர்கள் அமைச்சராக இருந்தபோது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அவருடைய மகனின் உயிரை புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் ஜானகி அம்மாவும் நேரில் சென்று காப்பாற்றியதை தன் வாழ்நாளில் தனது குலத்தை காப்பாற்றிய தெய்வங்களாக எம்ஜிஆர் அவர்களையும் ஜானகி அம்மா அவர்களையும் அவர் நினைவு கூறுகிறார். மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளின் நினைவுகளையும் கூறியிருக்கின்றார். அவற்றை தொகுத்து வழங்குவதில் எம்ஜிஆர் தரிசனம் பெருமை கொள்கிறது.
புரட்சித் தலைவரை பொறுத்த வரைக்கும் நான் கூடவே இருந்தவன். நாடோடி மன்னன் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டில் எடுக்கப்பட்ட காலத்திலிருந்து அந்த நாடோடி மன்னன் படத்தினுடைய ஷூட்டிங் எங்கள் பகுதியில் எடுக்கப்பட்ட, கொங்கு நாட்டில் எடுக்கப்பட்ட போது கிராமத்தில் உள்ள மக்கள் நிறைய வந்துடுவாங்க. நூறு பேர் வந்தாலும் இரநூறு பேர் வந்தாலும் முந்நூறு பேர் வந்தாலும் அந்த முந்நூறு பேருக்கும் உணவை போட வேண்டும். ஏழைகள் அன்றாடம் நான் வெஜிடேரியன் சாப்பிட மாட்டாங்க, அவங்க நான் வெஜிடேரியன் உணவெல்லாம் போட வேண்டும் என்று அப்படி போட்டு அவங்க மத்தியிலே உட்கார்ந்து சாப்பிட்டு அதிலே மகிழ்வை கண்டவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அப்படி அள்ளி அள்ளி போடுவார். சத்யா ஸ்டுடியோவில் ஒரு நாளைக்கு நூறு பேருக்கு அம்மா ஜானகி அம்மையாருடைய மேற்பார்வையிலே நூறு பேருக்கு சமையல் செய்வார்கள். முட்டையில் இருக்கும், மீனில் இருக்கும், மட்டனில் இருக்கும், சிக்கனில் இருக்கும், விதவிதமாக போட்டு சைவ உண்ணுபவர்களுக்கு சைவ உணவுகளை போட்டு தொண்டர்கள் யார் வந்தாலும் சரி அவர்களை உட்கார வைத்து, எங்களை போன்ற முக்கியமானவர்கள் எல்லாம் போகிற போது எங்களை அந்த தொண்டர்கள் மத்தியத்தில் உட்கார வைத்து அவரும் தொண்டர்களோட தொண்டர் உட்கார்ந்து சாப்பிட்டு மகிழ்வார். ஆட்சி கிட்டைகளுக்கு நாங்கள் வந்துட்டோம். வந்துட்டு முதல் கோப்பு வருது. ஐஏஎஸ் அதிகாரி கோகன்கிட்டையும் கார்த்திகேயன்கிட்டையும் அந்த கோப்பு என்ன கோப்புன்னுட்டு, அந்த கோப்பை வந்து களிமண்லேருந்து பீங்கான் எடுக்கிற பீங்கான் தொழிற்சாலை அமைக்க ஒரு பெரிய தொழிற்சாலை சேஷசாயோடு அரசு மாநில அரசு கூட்டாக எடுக்கிறதுக்கு ஒரு கோப்பு வந்தது. அந்த கோப்பை எம்ஜிஆர் படித்துவிட்டு ஐயா, அவங்க சேஷசாயி நிறுவனம் ஒரு பெரிய கோடீஸ்வரர் நிறுவனம்னு சொல்கிறாங்களே, அவங்க ஏன் வந்து அவங்ககிட்ட பணம் இல்லையே, எதுக்கு அரசாங்க பணத்தை நாற்பத்தொம்பது சதவீதத்தை கேட்குறாங்கன்னு கேட்டார். ஐயா, ஒரு ஜாயிண்ட் செக்டார்னு பண்ணணுங்கிறாங்க. வேண்டாங்க, அவங்க வந்து ஒரு கோடீஸ்வரன், அவன் வந்து எங்கேயோ பேங்க்கில் லோனை வாங்கி பண்ணலாம். அந்த பணத்தை ரெண்டு கோடி அஞ்சு கோடி பத்து கோடின்னா அதை வந்து ஏழைகளுக்கு ச குழந்தைங்களுக்கு குறைந்தபட்சம் ஒருவேளை சத்தான சாப்பாடு போடுறதுக்கு அந்த திட்டத்துக்கு பயன்படுத்தலாமே, நான் போட மாட்டேன் அப்படின்ட்டார். இல்லை, யாராவது சின்ன வயசில் பட்டினி கிடந்திருக்கிறீங்களா? இல்லை என்று சொல்லுகிறோம் எல்லோரும். நாங்கள் பதினாலு பேர் என்னமோ தான் அப்போ மினிஸ்டர்ஸு. ஐஏஎஸ் அதிகாரி Karthikeyan chief secretary, Guhan I A S finance secretary, எல்லாரும் ஐயா அந்த நிலை ஏற்படவில்லையா என்று சொல்லுகிறோம். நான் சின்ன வயதில் பிள்ளை பருவத்தில் ஏழு வயது சிறுவனாக இருக்கிற பட்டினி கிடந்த வயிற்றுக்கு சொந்தக்காரன். தந்தை ஈழத்தில் இறந்து விடுகிறார். தாயோடு இரண்டு அக்காவோடு அண்ணனோடு குழந்தைக்கு வருகிறோம். ஆங்கும் எங்களுக்கு பசித்தொல்லை, பட்டினி தொல்லை. இந்த நிலையில் வ வயிறு வளர்த்து வளர்ந்தவன் பட்டினி என்ன என்பதை உணர்ந்த வயிறுக்கு சொந்தக்காரன். எனவே என்னுடைய முதல் கையெழுத்து ஏழை பிள்ளைகளுக்கு ஒரு வேளையான சத்தான உணவை அவர்களுக்கு தர வேண்டும். மூன்று வேளையும் தருவது த முடியும். பணம் இல்லை என்று அதிகாரிகள் சொன்னார்கள். மூன்று வேளை இல்லை என்றால் ஒரு வேளையேனும் தர வேண்டும் என்று எம்ஜிஆர் சொல்லுகிறார். அந்த சத்துணவு திட்டத்தை அதுக்காக தான் கொண்டு வந்தார். அப்போல்லாம் நைட்டு தான் நாங்கள் டூ டூர் போவோம். சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஆரம்பித்து காலையில் அஞ்சு ஆறுக்கு தான் முடிப்போம். மதுரை மாவட்டத்தினுடைய மேலூர் பகுதியில் ரெண்டு இன்சிடென்ட். ஒன்று, அந்த கூட்டத்தில் எல்லாம் இது பண்ணுற நேரம் பசங்க வந்து எல்லாம் நின்னாங்க. நின்றுட்டு எம்ஜிஆர்கிட்ட கோரிக்கை கொடுத்தாங்க. என்னப்பா அப்படின்னு, நாங்கள் சைக்கிளில் டபுள்ஸ் போனால் போலீஸ் பிடிச்சிக்கிறாங்க, லைட்டு இல்லைன்னா பிடிச்சிக்கிறாங்க, இப்படி தொல்லை இருக்குங்கய்யா, இது மனசில் வச்சுக்கிட்டார். இன்னொரு இடத்துல ஒரு இந்த உளுந்தூர்பேட்டையை தாண்டி இந்த மணி விடியற்காலம் ஒரு நாலு மணி இருக்கும். எல்லாம் பெண்கள் எழுந்து ஓடுனாங்க. எதுக்காக பெண்கள் ஓடுறாங்கன்ட்டு இது பண்ணிட்டு அப்போ எல்லாம் விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டது, அவங்க வீட்டில் கழிப்பறை வசதி இல்லை, அதையும் நோட் பண்ணிக்கிட்டார். ஆட்சி கட்டலுக்கு நாங்கள் வர்றோம். வந்த பிறகு இந்த முதல் கோப்பு பீங்கான் தொழிற்சாலைக்கு மொ கோடீஸ்வரனை கையெழுத்து போட மறுத்தாட்டு பாருங்க. அந்த சைக்கிளில் டபுள்ஸ் போகலாம், ட்ரிபிள்ஸ் போகலாம், லைட் இல்லாமல் போகலாம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை போட்டு அந்த ஏழை குழந்தைகளுக்கு ஒரு வாழ்வை தந்த ஒரு பெரிய மகான். அது எனக்கு ரொம்ப உள்ளத்தில் துடிப்பாக போச்சு. எப்போவோ போன மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு முன்னோம் அதை மனசில் வச்சுக்கிட்டு இப்போ வந்து இதை பண்ணிட்டாரு அப்படிங்கிறது. ரெண்டாவது, இந்த பெண்கள் போய் கழிப்பறை இல்லாமல் அவஸ்தைப்படுறதை பார்த்துட்டு அதை மனசுலேயே வச்சுக்கிட்டு அது சப்ஜெக்ட் கேபினெட்டில் வர்ற நேரம் தன்னிறைவு திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த திட்டத்தில் ஒவ்வொரு ஊருக்கும் என்ன இருந்ததோ இருக்குதோ டாய்லெட் இருக்கணும், அந்த டாய்லெட்டுக்கு தண்ணி இருக்கணும். அதுக்கு அளவு கடந்த பணத்தை ஒதுக்கி தமிழ்நாடு பூரா இந்தியாவிலே பட்டி தொட்டி மக்களுக்கெல்லாம் கழிப்பறை வசதி, தண்ணீர் வசதியோடு சேர்ந்த கழிப்பறையை கட்டி கொடுத்த ஒரு பெரிய மனிதநேய ஒரு தலைவன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதெல்லாம் என் மனசை ரொம்ப இழுத்துடுச்சு.
கண்ணதாசன் அவர்களுடைய தமிழ் பற்று மட்டுமல்ல, இரக்கப்பற்று, மனிதநேயப்பற்று. கவியரசு கண்ணதாசன் அவர்களும் நேரடியாக கண்டா புரட்சி தலைவர். அரசு கவிஞராக அவராக்கி அவருக்கு குடும்பத்துக்கு எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்தார். எம்ஜிஆரை கவியரசு திட்டாத திட்டில்லை, எழுதாத எழுத்தில்லை, அப்படியெல்லாம் புண்படுத்தின கூப்பிட்டு கட்டிப்பிடிச்சு அப்படி எத்தனையோ பேரை மன்னித்திருக்கிறார். அண்ணா ஒரு முறை பேசிவிட்டார். என்ன பேசுகிறாரு? எம்ஜிஆர் வந்து முகத்தை காட்டினா போதும் இத்தனை லட்சம் ஓட்டு விழும் அப்படின்னு சொன்னதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்தாவே போதும், முகத்தை காட்டினாவே போதும். அப்படி இந்த செல்வாக்கு, திமுக வளர்கிற செல்வாக்கு, வளர்ந்து கொண்டிருக்கிற செல்வாக்கு, வளர்ந்து விட்ட செல்வாக்கு அத்தனைக்கும் காரணம் இந்த எம்ஜிஆரினுடைய படங்கள், எம் படத்தில் வருகிற பாடல்கள். அவர் எம்ஜிஆர் கொள்கை மாறாமல் அண்ணா கொள்கையை மட்டுமே அவர் படத்தில் பகுத்தார். அண்ணாவுக்கு மாலை போட எல்லாம் போகிறோம், அண்ணன் மதியழகன் தலைமையில் அண்ணன் எஸ் டி எஸ் நாங்கள்லாம் போகிறோம், அதில் பேராசிரியர் எல்லாம். அதற்கு அண்ணா சொல்லுகிறார், எனக்கு இந்த மாலை வேண்டாம், துப்பாக்கி சூடுபட்டு குண்டை வெளியெடுக்காதனால உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற எம்ஜிஆருக்கு இந்த மாலையை போடுங்கள். பெரிய இயக்கம் காங்கிரஸ், பணக்காரர்களுடைய இயக்கம், கிராமத்து சிறு உழவர்களையும் உழைக்கும் தொழிலாளிகளையும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிற இயக்கம். அந்த பேரியக்கத்தை எதிர்த்து ஆட்சி கட்டிலுக்கு நான் வந்து விட்டோம் என்றால் அது தான் எழுதுகிற எழுத்தை படிப்பவர்கள் அரை சதவீதம், பேசுகிற பேச்சை கேட்பவர்கள் அரை சதவீதம் கூட இல்லை. அதனாலேயே நான் வந்து ஆட்சி கட்டிலுக்கு உதயசூரியனை கொண்டு வந்துட்டேன். இல்லை, எம்ஜிஆர் படங்கள், எம்ஜிஆர் படங்களுடைய பாடல்கள், வசனங்கள் ஒரு பிரச்சார பீரங்கியாக இந்த கட்சியை வளர்த்தது. பட்டி தொட்டி மக்கள் எல்லாம் படிக்காத மக்களுக்கெல்லாம் கொண்டு சேர்த்தது எம்ஜிஆரும் எம்ஜிஆரினுடைய படங்களும் அவருடைய கவர்ச்சியும் தான். அவருக்கு போய் மாலை போடுகிறார். அந்த அளவுக்கு மாபெரும் சக்தியாக எம்ஜிஆர் இருந்தார். முக்கியமான கோட்டையிலே நிகழ்ச்சி என்னுடைய துறையை பொறுத்த வரைக்கும் அதில் அந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் அங்கே பங்கேற்று கொண்டிருந்தோம். டெல்லியிலிருந்து மைய அரசை சேர்ந்த அமைச்சர்கள், அமைச்சர் ஒருவர், அதிகாரிகள்லாம் வந்து ஒரு மீட்டிங். என்னுடைய பையன் வந்து இங்கே வள்ளியம்மா ஸ்கூல் என்று இருக்கிறது அண்ணா நகரிலேயே, அங்கே போய் மேடையில் விளையாடி கொண்டிருந்த போது அவர் பின்னாலே அப்படியே வந்து பின்னால் சாய்ந்துட்டார். பின்னால் சாய்ஞ்சு விழுந்து அவருக்கு என்ன அடிபட்டதுன்னே தெரியவில்லை, ஆனால் மயங்கி விட்டார். ஒரு பிரெயினில் ஒரு சின்ன டேமேஜ் வந்துடுச்சோன்னு பயம் ஆயிடுச்சு. அப்போ வந்து my wife is a doctor gynaecologist, அவங்களும் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. டக்குன்னு அங்கேருந்து ஃபோன் பண்ணி இங்கே சொன்ன உடனே அந்த தகவலை வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்புறம் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் இப்படி கூட்டம் நடக்குது, நான் அங்கே இதை விட்டுட்டு எப்படி இடையில போகிறது அப்படின்ட்டு நான் யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். தகவலை மட்டும் அங்கே தலைவருக்கு தெரிவித்தேன். நான் தெரிவித்த உடனே, இல்லை நீங்கள் பாருங்கள், நாங்கள் எல்லாம் உடனே நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை மூட்டை கூட்டத்தை முடிச்சுட்டு வர்றதுக்கு முன்னும் புரட்சி தலைவர் ஜானகி அம்மாவும் அங்கேருந்து கார் எடுத்துக்கிட்டு வந்து நேராக வள்ளியம்மை ஸ்கூலுக்கே வந்து சேர்ந்து அங்கே இருந்து அங்கேருந்து அவரை கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை அளித்து என் மகனை காப்பாற்றினார். அவர் ஒரு காக்கும் தெய்வமாக இருந்து புரட்சி தலைவரும் ஜானகி அம்மாவும் என் பையனை காப்பாற்றினாங்க.
தலைச்சத்தில் வந்து அந்த தலைச்சத்திலே விழுந்த விழுந்தார். கையை ஊனிக்கொண்டார். நானும் அங்கே இருந்தேன். இருந்த நேரத்தில் ஊனிக்கொண்டார். அது அப்புறம் டாக்டர் பி ஆர் சுப்பிரமணியன் என்பவர் அவருடைய ஃபேமிலி டாக்டர். அவர் கூட உடனே செக் பண்ணார். கொஞ்ச நேரத்தில் அவர் உட்கார வச்சு எடுத்து உட்கார வச்சுட்டு தண்ணியை கொடுத்துட்டு கழுத்தை இப்படி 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 செய்ய சொன்னார். இந்த மூன்று வகை பயிற்சி செய்கிற போது அந்த அது வெர்டிகோ என்று சொன்னார். ஸ்பைனல் கார்டில் ரத்த நரம்புகளிலிருந்து மூளைக்கு போக வேண்டிய ரத்தம் போவது சற்று தடைபடுகிற நேரம் அப்படி வந்துவிடும் என்று அதை சொன்னார்கள். இதுதான் ஏற்பட்ட நிகழ்வு அப்போது ஏற்பட்டது. அதை ஏற்பாடு பண்ணணும் அல்லவா? ஏற்பாடு பண்ணக்கூடிய பொறுப்பை யாரிடம் ஒப்படைக்கலாம் என்று எங்களுக்குள் எல்லாம் முடிவு செய்து பேசப்பட்ட போது என்னுடைய உறவினர், என்னுடைய தம்பியினுடைய சமந்தி டாக்டர் பழனி பெரியசாமி, அவர் அந்த தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவராக இருந்தார். அவரிடம் பேசினோம். அவரே பொறுப்பேற்று நான் எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணுகிறேன் என்று சொல்லி அவர் அதை ஏற்பாடு செய்தார். அந்த அடிப்படையில் நானும் டாக்டர் ஹாண்டேவும் தான் இந்த தலைவருக்கு எல்லா பாதுகாப்பையும் கொடுத்து விமானத்தில் கொண்டு போகிறதுக்கு பல முயற்சிகளை மேற்கொண்டோம். டாக்டர் ஹாண்டே புரட்சித் தலைவரை காப்பாற்றுவதற்கு மேற்கொண்ட பணி மிக அற்புதமான பணியாக அந்த நேரத்தில் இருந்தது. அப்புறம் தனி விமானம் ஏற்பாடு பண்ணி நாங்கள் அவரை அமெரிக்காவுக்கு கொண்டு சென்று அங்கே காப்பாற்றினோம். அதுக்கு doctor Palaniswami played a very major role. Palani பெரியசாமியினுடைய role hospital coordination எல்லாம் நல்லா பண்ணி எம்ஜிஆருடைய இமேஜ் அங்கே பூஸ்ட் பண்ணி சொல்லி ஸ்பெஷல் கேர் எடுத்து பண்ண வச்சது doctor Palani Periyasamy. Personal attention நல்லா சிறப்பாக பண்ணது டாக்டர் ஹாண்டே. நான் வந்து கூட ஒரு உறுதுணையாக அணிலை போன்று ஆலோசகராக உறுதுணையாக இருந்தேன்.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எம்ஜிஆர் தரிசனம் சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஓவியன் அரியலூர் சுகுமாரன் மற்றும் எம்ஜிஆர் தரிசனம் டீம்.
ஒரு குற்றமில்லாத மனிதன் அவன் கோயில் இல்லாத இறைவன்.